சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாலு பல்லில் நல்ல இளம் மாடாக ஜெர்சி கிராஸில் நல்லா ஃபேட்டஸ்னா பரம்பரை மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறைய மாதம் சினையாக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மேப்பில், நல்ல மடிக்காம சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், லேடிஸ் பிடிச்சிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, நிறை மாதம் சினையாக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், இப்போவே எந்த அளவுக்கு மடி எடுத்துக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கிறங்காட்டி மாடு இன்னும் நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. மாடு சுழி சுத்தத்தில், உடம்பு சுத்தத்தில், மடிக்காம சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக எதுவுமே கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. எந்த தொந்தரவும் இல்லைங்க. மாடு உங்கள் ஏரியாவுக்கு நல்லா வெயிலான ஏரியா, நல்ல கிளைமேட்டு தாங்குற மாதிரி மாடாக பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா ஃபேட்டஸ்னு மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. இன்னும் அடுத்தடுத்த ஈத்து மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கறக்குங்க. இன்னும் அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடு நல்லா பெருசாகும், கறவையும் கூடி வரும். ரெண்டாம் ஈத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு லிட்டருக்கு அசால்ட்டாக கறக்கும், மேலேயே கறக்குங்க. மாடு தனித்தனி மேய்ச்சல் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. மாடு பிடிச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து தெளிவாக நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இல்லை வர முடியாத நம்பர்களுக்கு ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. அனைத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுபவமிக்க டிரைவர் மூலிமா பாதுகாப்பான முறையில் மாடுகள் போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.